Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் புதுசாக ஒரு வீடியோ ட்ரை பண்ண போகிறோம். பானிபூரி சேலஞ்ச். இது வந்து ஸ்பெஷல் என்னென்னா, நாங்கள் வீட்டிலேயே பண்ணது பானிபூரி, பானி, அப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து மொத்தம் முப்பது பூரி இருக்குது. ஸோ நம்ம டைமிங்லாம் செட் பண்ணல, யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்கங்கிறது வந்து பார்ப்போம். எப்படியும் மாமா தான் அதிகமாக சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். தமிழும் சாப்பிட்ருவான். ஸோ பார்க்கலாம். என்ன நினைக்கிறீங்க, யார் ஜெயிப்பீங்க?
பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுதான் ஃபஸ்ட் டைம்.
அது நான் ரொம்ப டேஸ்ட்டாக வேறு செஞ்சுருக்கேனா. ஸோ ஸ்டார்ட். நீ என்ன சொல்ல நினைக்கிற? ம் எப்போ சாப்பிடுவோன்னு? சரி, ஓகே, ஷெல் we start. அதே மாதிரி மெயின் சாப்பிடணுங்கிறதுக்காக ஏனோ தானோ சும்மா ரெண்டு இதை வச்சுலாம் சாப்பிடக்கூடாது. நீங்கள் அந்த உள்ளே வைக்கிற அந்த மசாலாவும் கரெக்டாக இருக்கணும். நார்மலாக நம்ம சாப்பிட்ற அது மாதிரி வைக்கணும். பானியும் கரெக்டாக ஊற்றிக்கணும்.
ஓகே.
ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸ்டார்ட்.
ம்
தங்க இந்த சைடு வந்துருமா?
மம்மி அப்பா தான் ஃபர்ஸ்ட் ஜெயிக்க போகுது.
ம் டேஸ்ட் எப்படி இருக்கு?
அது காரம்.
காரமான மூணு பச்சை மிளகா தான் போட்டேன்.
ம்
இது வந்து சேலஞ்ச் வீடியோங்கிறதுக்காக ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னு இல்லை. ஏன்னா இது வந்து பானி கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால எதனா ஆகிட்டாலும் பிரச்சனை. ஸோ ரெண்டும் ஈக்குவல். அவங்க நார்மலாக சாப்பிட்ற ஸ்பீட்லேயே சாப்பிட்றாங்க. பட் யார் அதிகமாக சாப்பிட்றாங்கன்னு பார்க்கணும். அப்புறம் உடனே வந்து கமெண்ட்டில் சொல்லுவீங்க இது சேலஞ்ச் வீடியோவான்னு. அதனால் இப்போயே நாங்கள் வந்து டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றோம்.
யார் ஃபர்ஸ்ட் ஃபினிஷ் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அப்பாவே நான் மாமாவா?
அம்மா கவுண்ட் பண்ணியிருக்கீங்களா?
இன்னும் கவலை பண்ணல.
ஓகே, நம்ம வீடியோவில் எடுத்துப்போம் கவுண்டிங். ஜெஷ்வந்த் ரொம்ப ஆர்வமாக பார்த்துருக்கான். அவன் ஒன்று சுட்டுட்டான் சார் சைடில். எதுனா சொல்லுங்கள், எதுனா பேசுங்க.
ம்
எப்படி இருக்குது தமிழ்? அவன் தான் ரசப்பூரி லவ்வர். பட் இது வீட்டில் செஞ்சதுனால சார் எப்படின்னு தெரியல.
இதுதான் ரசம் தான் கொஞ்சம் காரம்.
காரமா?
அப்பா நீ தான் ஜெயிக்கணும்பா.
அட, அப்போ மாமா ஜெயிக்கக்கூடாதா?
மாமாவும் அப்பாவும் ஃபர்ஸ்டா ஜெயிப்பீங்க. அப்பா வேணும் வேணும் அது வேணும். ரெண்டு ரெண்டு தான் இருக்கு. யார் ஃபர்ஸ்ட் வெற்றியாளர்?
வெற்றியாளர் யாருன்னு பார்த்துடலாம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே ஈக்குவலாக தான் போயிட்டுருக்காங்க. ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் முடிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நீதான் நீதான் நீதான்.
ஜெஷன் தள்ளி. The final puri is done. பானி குடிச்சிடுங்க, அவ்வளோதான், வயிறு எரிஞ்சிடும்.
அப்பா தண்ணி குடிச்சு வேறு தமிழ்
ம்
தண்ணி குடிச்சு. யார் ஜெயிச்சாங்கன்னா நான் சொன்ன மாதிரியே அப்பா தான் ஜெயிச்சாங்க.
நான் சும்மா தான் சொன்னேன், வச்சிருங்க, வயிறு எரிச்சல் எடுத்துக்க போகுது. எப்பட்றா ஃபீல் பண்ணுற? சரி, நான் வந்து நாங்கள் வந்து சாப்பிடும் போது கவுண்ட் பண்ணல. இப்போ நான் போய் வீடியோவில் யார் எவ்வளோ சாப்பிட்ருக்காங்கன்னு நான் கவுண்ட் பண்ணிட்டு வரேன். ஓகே, நான் வந்து இப்போ வீடியோவை பார்த்தாச்சு. என்ன விஷயம்னா ரெண்டு பேருமே பாஞ்சு பாஞ்சு சாப்பிட்டாங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டா மேபி மாறி இருக்கலாம். பட் நான் தான் கொஞ்சம் ஸ்லோவாகவே சாப்பிட சொன்னேன், ஏன்னா புறையேறிக்குன்னு.
நிறைய மடித்தாரு மடித்து பாரு மடித்து பாரு.
ஆனால் லாஸ்ட்டில் ரெண்டு பேருமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டாங்க. ரெண்டு பேருமே பாஞ்சு பாஞ்சு போய் சாப்பிட்ருக்காங்க. ஸோ ட்ராவில் முடிஞ்சிருக்கு. பட் என்னென்னா சம் நோட்டபுள் பாயிண்ட்ஸ் என்னென்னா, மாமா வந்து அந்த பானியும் காலி பண்ணிட்டாங்க, கொடுத்த அந்த உருளைக்கிழங்கு மசாலாவும் காலி. இவங்களுக்கு கொஞ்சம் பானி இருக்குது, அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் மிச்சம் இருக்குது.
ஏன்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் சொன்ன பானி காலி பண்ணால் அதுவும் காலி பண்ணணும், அதனால தான்.
ம் ஆனால் சார் என்ன புரிஞ்சுட்டாரு, பானிபூரி சாப்பிட்றது தான் நினச்சிட்டு பானிபூரி மட்டும் சொல்கிறாங்க. ஸோ எனிவே சூப்பர். இப்போ ரெண்டு பேருமே ஜெயிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து
Please like and subscribe friends.
நம்ம கொடுக்குற பரிசு அதுதான், ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுருங்க. ஸோ நம்ம சேனலில் டெய்லி ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ நேரம் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. Thank you.